நம்ம சூப்பர் சிங்கர்ல இது வரைக்கும் எத்தனையோ போட்டியாளர்கள் பாடி அசத்தி இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் இந்த சின்ன வயசுலேயே சூப்பர் சிங்கர் ஆடிஷனுக்கு வந்து செலக்ட் ஆகி இப்ப ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால பெரிய பெரிய இசை ஜாமான்களான இளையராஜா, SPB போன்றவருடைய பாடல்களை எடுத்து அதை அச்சு அசலா SPB மாதிரியே பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் நம்ம ஜான் ஜெரோம். அவர் இது வரைக்கும் நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே பாடி அசத்தினதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் சக போட்டியாளர்கள் எல்லாருமே அவர் பாடுற பாடல்கள் எல்லாமே அப்படியே SPB அவர்கள் பாடுற மாதிரியே இருக்குன்னு சொல்லி அவர் ரொம்பவே பாராட்டிட்டு வராங்க. அது போல இப்ப சில நாட்களுக்கு முன்னாடி விஜயகாந்துடைய பாடலெல்லாம் பாடும்போது கூட அவர் SPB ஐயா பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி விஜயகாந்த் டிராபியே வாங்கியிருந்தாரு. இப்படி எப்பவுமே SPB பாடல்களே பாடி அசத்துற நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சூப்பர் சிங்கர் ரசிகர்கள் எல்லாருமே இந்த மாதிரி எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் SPB பாடல்களை பாடி அசத்துற ஜான் ஜெரோம் அவர்களுக்கு SPB பாடல்கள் ரவுண்ட் வந்தா எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. இந்த நிலையில இந்த வாரம் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் பல மொழிகள்ல கிட்டத்தட்ட 50,000 பாடலுக்கு மேல பாடி உலகம் ஃபுல்லா பெரிய அளவுல ரசிகர்களை வச்சிருக்க இசை ஜாமானான நம்ம SPB அவர்களை கொண்டாடுற வகையில CELEBRATING SPB Round நடக்குது. இதுல நம்ம Super Singer Season 10 உடைய SPB சொல்லப்படுற ஜான் ஜெரோம் அவர்கள் பயணங்கள் முடிவதில்லை படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய இளைய நிலா பொழிகிறது என்ற பாடலை எடுத்து அப்படியே அச்சு அசலா அவரை மாதிரியே பாடி செம்ம சூப்பரா ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டு கண்கலங்க வச்சிருக்காரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க அந்த சிறப்பு விருந்தினர்களான GV Prakash, Ivana மற்றும் நடுவர்களான Sujatha Mohan, Anuradha Sriram, Mano எல்லாருமே சேர்ந்து உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் உண்மையிலேயே வேற லெவல்ல இருந்தது, அப்படியே SPB அவர்கள் குரலை கேட்கிற மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி நம்ம ஜான் ஜெரோம் ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர்ல எவ்வளவு போட்டியாளர்கள் பாடி அசத்தி இருந்தாலும் இந்த சீசன்ல பாடுற ஜான் ஜெரோம் மட்டும் SPB ன்னு கொண்டாடுறதை பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் இப்ப நம்ம Super Singer Season 10ல இருக்க 13 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.